திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தந்த தானன தானான தந்தன தந்த தானன தானான தந்தன தந்த தானன தானான தந்தன தனதான. கும்பகோணமுடாரூர் சிதம்பரம் உம்பர் வாழ்வுரு சீகாழி நின்றிடு கொன்றை வேணியர் மாயூரமம் பெரு சிவகாசி கொந்துலாவிய ராமேசுரந்தனி வந்து பூஜை செய்நாள் வேத தந்திரர் கும்பு கூடிய வேலூர் பரங்கிரி தனில் வாழ்வே. செம்புகேசுர மாடானை இன்புரு செந்திலேடகம் வாழ்சோலை அங்கிரி தென்றன் மாகிரி நாடாள வந்தவ செகநாதா செஞ்சொலேரகமாவாவி நன்குடி குன்று தோறுடன் மூதூர் விரிஞ்சை நல் செம்பொன்மேனிய சோநாடு வஞ்சியில் வருதேவே. கம்பை மாவடி மீதேய சுந்தர கம்புலாவிய காவேரி சங்கமு கஞ்சிராமலை வாழ்தேவ தந்திர வயலூரா கந்தமேவிய போரூர் நடம்புரி தென் சிவாயமுமேயாயகம்படு கண்டியூர் வரு சாமி கடம்பணி மணிமார்பா எம்பிரானொடு வாதாடு மங்கையர் உம்பர் மாணி பொன்னில் மால் சவுந்தரி எந்த நாள் தொரு மேற்பாக நின்றுரு துதியோதும் இந்திராணி தன் மாதோடு நன்குற மங்கை மானையுமாலாய் மணந்துலகெங்குமேவிய தேவாலயந்தொரு பெருமாளே.